என் கூட யாருமே இல்ல, நான் தனியா இருக்கேன். இந்த ராதாக்காவும் செல்வியக்காவும் சேர்ந்து எனக்கு உதவி செய்தேன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அவங்க கல்யாண வீட்டுல பிஸியா இருக்காங்க, என்னைய பார்க்க வர கூட இல்ல.
இங்கதான் உட்காந்துக்கிட்டு இருக்காளா? நிம்மி இங்கேயா இருக்க? நிம்மி கூப்பிடுறது கேட்கலையா?
நீயா? நீ எதுக்கு இந்த பக்கம் வந்த?
நான் வந்தது இருக்கட்டும், நீ ஏன் இப்படி இருட்ட போற நேரத்துல இங்க வந்து மரத்தடியில தனியா உட்காந்துருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
சும்மா உட்காருன்னா வீட்டுல உட்கார வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து ஆள் இல்லாத இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க?
உனக்கு என்ன அதை பத்தி கவலை? நீ கிளம்பு.
நான் உன்னைய பார்க்க உங்க வீட்டுக்கு போனேன், நீ இல்ல, அதனாலதான் இங்க வந்தேன்.
என்னைய தேடியே வந்த? எதுக்கு என்னைய தேடி வந்த?
சும்மாதான்.
சூர்யாக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்குது. ஊர்ல எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அங்க இருக்கவே பிடிக்கல.
அவங்க கல்யாணம் நடக்கிறதுக்கு நீ ஏன் கஷ்டப்படுத?
உனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்ல. நான் அவனை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், கடைசியில இப்படி ஆயிட்டு. அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கு.
அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணுதாங்க, உனக்கு என்ன அதுல கஷ்டம்?
நான் எப்படியாட்டும் அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சேன். அதுக்காக நிறைய காசுலாம் செலவு பண்ணிருக்கேன். அந்த பொண்ணு கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணிரலான்னு கூட நினைச்சேன். ஆனா கடைசியில மனசு கேட்கல. ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கு உன் கஷ்டம் புரியுது நிம்மி, ஆனா அதுக்காக நம்ம இப்படி அடுத்தவங்க வாழ்க்கையில போய் விளையாட முடியாதுல்ல.
நீ சொல்றது சரிதான். ஊருக்குள்ள இருந்தேன்னா எல்லாரும் அங்க போறாங்களா, கல்யாண வீடு பாட்டு சத்தம், எல்லாரும் சிரிக்கிற சத்தம், பேசுற சத்தம் அதெல்லாம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நான் இங்க வந்து தனியா உட்கார்ந்துட்டேன்.
நீ எப்படியும் கவலையா தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் உனக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டில் வந்து கொடுக்கலான்னு வந்தேன், நீ வீட்டில் இல்லை, அதனால தான் உன்னை தேடி அப்படியே வந்தேன். இங்கே தான் உன்னைய கண்டுபிடிக்க முடிஞ்சுது.
எனக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்தியா? நீ எதுக்கு இதெல்லாம் செய்யற?
என்ன நிம்மி, ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செய்கிறோம். உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் கஷ்டம் இல்லையா? நீ என் ஃப்ரெண்டு வேற, அதனால உனக்கு உதவி செய்யலான்னு வந்தேன்.
அப்படியா? ரொம்ப thanks.
Thanks எல்லாம் ஒன்றும் வேண்டாம், சாப்பாடு சூடாக இருக்கும்போதே சாப்பிடு.
நீ சாப்பிட்டியா?
நான் கடையில் சாப்பிட்டுட்டு தான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன்.
சரி, அப்ப நான் சாப்பிடுறேன். என்னது இது இவ்வளவு இருக்கு?
ஒன்றும் இல்லை, ஃப்ரைட் ரைஸும் சிக்கனும் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு தெரியுமே, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன்.
உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம லவ் பண்ற பொண்ணுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு நம்ம கண்டுபிடிச்சு வைக்கிறது நம்ம கடமை இல்லையா?
அப்ப என்னை பத்தி எல்லாமே உனக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும், முதல்ல சாப்பிடு.
நான் உங்ககிட்ட ரொம்ப கடுமையா பேசியிருக்கேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாம நீ எனக்கு சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. ரொம்ப நன்றி.
நன்றி எல்லாம் சொல்லாத நிம்மி, நீ கஷ்டப்பட்ட என்னால தாங்க முடியாது. நான் உன்னைய ஊட்டியில தான் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிட்டு. உனக்கு தான் என்னைய பிடிக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன், சரியா?
சரி, நானும் உனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப thanks Nimmi.
சரி, சாப்பிட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோமா? ஊருக்குள்ள போனாலே எனக்கு பாட்டு சத்தம், கல்யாண வீட்டு சத்தம்லாம் கேக்குது, ஒரு மாதிரியா இருக்கு.
சரி வா, பக்கத்து ஊர்ல சர்க்கஸ் போட்டிருக்காங்களாம், போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி, சர்க்கஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம போய் பார்க்க போலாம்.
சரி சாப்பிட்டு முடி போவோம்.
எப்பா என்ன கொரட்டை சத்தமா இருக்கு? நேத்து பூரம் போய் ஆடுன ஆட்டத்துக்கு இன்னைக்கு எந்திக்காம தூங்கிட்டு கிடக்காளே. இவ எப்போ எந்திப்பான்னு தெரியலையே. இவ தூங்குற தூக்கத்தை பார்த்தா கும்பகர்ணன் தூங்குற மாதிரில இருக்கு. இன்னைக்கு எந்திக்கால நாளைக்கு எந்திக்காலான்னு தெரியலையே. சரி போவோம். அம்மா எப்படியும் முழிச்சிருப்பாங்க. அம்மா காலையில சாப்பாடு ஏதாட்டு செஞ்சு வச்சிருப்பாங்க. சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புவோம். என்னது இது, இவங்க மாலாக்கு மேல தூங்கிட்டு கிடக்காங்க. கொஞ்சம் குறைச்சு ஆடுனா என்னம்மா? ஆடுன ஆட்டத்துக்கு கால் கையெல்லாம் வலிச்சு போய் அசந்து போய் தூங்கிட்டு கிடக்காங்க. இவங்க என்னைக்கு எந்திரிச்சு எனக்கு என்னைக்கு சாப்பாடு செஞ்சு தர? ரெண்டு பேரும் எந்திரிக்கிற மாதிரி தெரியலையே. அப்போ காலையில் நம்மளுக்கு இந்த வீட்டில் காப்பி சோறு ஒன்றும் கிடையாது போல. சரி நம்ம போவோம். நம்மளுக்கு வச்சது கடை சாப்பாடு தான். போய் கடையில் போய் ஒரு காப்பியை குடிச்சிட்டு ரெண்டு இட்லியை பிச்சு போட்டு போவோம்.
ஏ சிங்கம் போல, ஏ சிங்கம் போல நடந்து வரான் செல்ல பேராண்டி, அவனை சீண்டியவன் தாங்க மாட்டான் உதையில தாண்டி. ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
நேற்று பாடின எஃபெக்ட் இன்னும் போல போல அதே ஞாபகத்தில் இருக்காங்க.
அடிடா அவனை, உதடா அவனை, வெட்டுறா அவனை, தேவையே இல்லை.
செல்வி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். என்ன
ஏங்க காலையில ஒன்னும் சாப்பாடு செய்யல, நீங்க கடையில போய் சாப்பிட்டுக்கிடுவீங்க. நானும் நம்ம மவனும் என்னத்தை சாப்பிட? நேத்து கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. நீங்க கடையில இருந்து ஆளுக்கு 4 இட்லியை கொடுத்து விட்டுருவீங்களா?
இட்லியா வேணும்? சரி கொடுத்து விடுதேன்.
ஆளுக்கு 4 இட்லி, 2 2 வடை, 3 3 பூரி, அவளை மட்டும் போதுங்க, கொடுத்து விட்டுருங்க.
இன்னும் கடையில தோசை இருக்கு, பொங்கல் இருக்கு, இடியாப்பம் இருக்கு, சப்பாத்தி இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டியே, அதையும் சேர்த்து கேட்க வேண்டியதானே?
எல்லாத்தையும் கேட்டா சத்தம் போடுவீங்கல்ல, அதனாலதான் இட்லி மட்டும் கேட்டேன்.
சரி கொடுத்து விடுதேன், என்னை விடு.
ஏங்க அப்படியே ரொம்ப டயர்டா இருக்கு, மத்தியான சாப்பாடையும் கொடுத்து விட்டுருங்க. ராத்திரிக்கு நீங்க வரும்போது புரோட்டா கொண்டு வந்தா போதும்.
காலங்காத்தால எந்திரிச்சு குப்பையை போடுறதுல இருந்து வீட்டை கூட்டி பெருக்கிறது, வாச தெளிக்கிறது, கோலம் போடுறது, வீட்டில் காப்பி போடுறது, சாப்பாடு செய்யறது, எல்லா வேலையும் நான் ஒரு மனுஷியா தனியே செய்ய வேண்டியிருக்கு. இந்த வீட்டில் ஒருத்தி மருமவான்னு பேருக்கு தான் இருக்கா, ஒரு வேலைக்கு ஆக மாட்டா.
இப்போ பேசிட்டு போன பொண்ணை பார்த்தா ஏன் கல்பனா மாதிரியே இருக்கே. கண்டிப்பா இது கல்பனாவா தான் இருக்கணும். இன்னைக்கு நான் கல்பனாவை விட்டுட்டு போக மாட்டேன். இத்தனை வருஷமா கல்பனாவை பிரிஞ்சு இருந்துட்டேன். அதனால இனிமேல் என் கல்பனாவை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாது. நான் தான் சஞ்சய் ராமசாமி. என் கல்பனாவை காணுன்ன உடனே நான் பைத்தியமாயிட்டேன். இன்னைக்கு கல்பனாவை பார்த்த உடனே நான் சரியாயிட்டேன். இனிமே கல்பனாவை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
குப்பையை கொட்டிட்டு வந்தாச்சு. இனிமே காப்பியை போட்டு குடிச்சிட்டு அடுத்து இட்லி வைக்க வேண்டியதான். யார் இவன் ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்கா?
கல்பனா, என்னைய பார்த்துட்டு ஏன் பார்க்காத மாதிரி போற?
இல்ல யாருல நீ சட்டை போடாம வந்திருக்க? காலங்காத்தால சட்டை போடாம வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு இருக்க, தூர போல.
கல்பனா, என்னைய அடையாளம் தெரியலையா? நான் தான் சஞ்சய் ராமசாமி.
சஞ்சய் ராமசாமியோ கோயில் பூசாரியோ எனக்கு யாருன்னு தெரியல, தூர போ.
என்ன கல்பனா இது? நம்ம எப்படியெல்லாம் பழகுனோம், நீ என்னைய மறந்துட்டியா?
இல்ல யாருல நீ மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, தூர போல, வீட்டுக்குள்ள போகணும், குப்பை தொட்டி வேற நாத்தடிக்கி.
கல்பனா, நீ இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் உன்னைய விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
இல்ல என் பேர் கல்பனா இல்லல, என் பேர் கனகா.
உன் பேரு கல்பனா, என் பேரு சஞ்சய் ராமசாமி. நீ கூட உங்க அப்பா ஆசைப்படி ஒரு கார் வாங்கினியே, உனக்கு ஞாபகம் இருக்கா? அந்த கார்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வந்தோமே. வில்லனுங்கெல்லாம் சேர்ந்து உன்னைய அடிச்சு கொன்னுட்டானுங்களே.
எனக்கு இருக்கு பையல கொன்ன பரவாயில்ல, நான் இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, உன்னைய அடிச்சு கொன்னுட்டாங்க.
அப்ப நான் என்ன பேயா?
பேய் இல்ல கல்பனா, நீ ஏன் தேவதை.
போல தூர, என் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா உன்னை விளக்கமா தோண்டி அடிப்பாரு. காலங்காத்தாலே வந்து கடுப்பேத்திக்கிட்டு இருக்கான். நம்ம பேசாம வீட்டுக்குள்ள போய் பூட்டு போட்டு கதவை மூடிடுவோம்.
கல்பனா, வீட்டுக்குள்ள போயிட்டியா? சரி, இதுதானே உன் வீடு. எப்படியாட்டு வந்து உன்னைய தூக்கிட்டு போயிருவேன். ஒரு மாலையில வெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. லலலா லலா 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 லலா.
ஏ கடவுளே, ஒரு மனுஷன் நிம்மதியா வெளியே போய் குப்பையை போட்டு வர முடியுதா? வர்றதுக்குள்ள எவனோ ஒரு காவாலி பையன் வந்து நீ தான் கல்பனா என் கூட வாங்க. எப்பா என்ன பயமா இருக்கு.
எத்தே, என்ன புலம்பிக்கிட்டே வரீங்க? என்னாச்சு?
அடியே என்னைய காப்பாத்துடி.
என்னையே உங்ககிட்ட இருந்து யாராவது காப்பாற்றணும், உங்களை நான் எப்படி காப்பாற்ற முடியும்?
ஏட்டி வாசல்ல ஒரு கிறுக்கு பையன் நிக்கான். நின்னுக்கிட்டு அவன் என்னைய பார்த்து நீ தான் என் கல்பனா என் கூட வான்னு என்னைய கூப்பிடுதான்.
நல்லதா போச்சுன்னு ஓடிட வேண்டியதானே?
என்னைய காப்பாத்துவேன்னு உன்கிட்ட வந்து சொன்னா நீ என்ன இப்படி சொல்லுதே?
எத்தை, யாருத்தே அவன்? எதுக்கு அவன் உங்களை வந்து கூப்பிடுதான்?
எவன் எனக்கு எப்படி இட்டி தெரியும்? சட்டை போடாம பைத்தியக்கார பையன் மாதிரி இருக்கான். வந்துகிட்டு நீ தான் என் கல்பனா, நான் தான் சஞ்சய் ராமசாமி, என் கூட வந்துருன்னு உயிரை வாங்குதான். நான் செத்துட்டேன்னு வேற சொல்லுதான் டி.
யாருன்னு போய் பார்த்துட்டு வரட்டா?
வேண்டாம் டி, நீ போனீன்னா செத்து போன மூத்த அக்கா நீ தான் சொல்லிடுவான்.
அது எவன் புதுசா இருக்கான் நம்ம ஊருக்குள்ள சட்டை போடாம அலையிற கிறுக்கு பைய?
எனக்கு என்ன டி தெரியும்?
எத்த இந்த 2 ரூபா பைத்தியத்தையே சொல்லுதீங்க?
எம்மாடி, அவன் இல்லட்டி, அவன் எனக்கு நல்லா தெரியும். இது வேற யாரோ.
என்ன பேரு சொன்னா? சஞ்சய் ராமசாமியா? இது எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரில இருக்கு.
வயிறு பூரா என்னமோ பச்சை கலர்ல எழுதி எழுதி வச்சிருந்தான் டி. உடம்பு பூரா பச்சை குத்தி வச்ச மாதிரி இருந்துச்சு.
அப்படி போட அருவாள, இது கஜினி பைத்தியமா?
என்ன டி சொல்லுத?
எத்தை, கஜினி படத்துல சூர்யா அண்ணன் பேரு சஞ்சய் ராமசாமி. அவரு தான் வந்து அசின் அக்கா செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு உடம்பெல்லாம் பச்சை குத்தி வச்சிருப்பாரு வில்லனுகளை பழி வாங்குறதுக்கு.
அந்த படம் நான் பார்த்ததே இல்லையே.
நீங்க கல்கத்தால கிடந்தீங்கல்ல, அதனால பார்த்துருக்க மாட்டீங்க. அசின் அக்கா பேரு தான் அதில் கல்பனா. அவங்கள தான் அடிச்சு கொன்றுவாங்க.
அது நான் தான் நினச்சிக்கிட்டேன் டி. வந்து என்னை வந்து வாவான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
சரி விடுங்க, ஏதோ தெரியாம கூப்பிட்டான், போயிருப்பான்.
எனக்கு வெளியே போகவே பயமா இருக்கு. இனிமே நான் வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டேன்.
ஆமா, இவங்க பெரிய படையப்பா நீலாம்பரி, வீட்டுக்குள்ளேயே தான் கிடப்பாங்க. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வீட்டுக்குள்ளேயே கிடக்க போறீங்க?
பயமா இருக்குட்டி வெளியே போக. குப்பையை போட போனா அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டானா என்ன செய்ய?
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். போங்க, போய் வேலையை பாருங்க.
சரி, நீ எங்க காலங்காத்தாலே கிளம்பிட்ட?
நான் எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன். போய் பார்த்துட்டு அப்படியே கூட்டத்தோட போய் கதை பேசிட்டு வாரேன்.
காலையில எந்திரிச்சு சோறு கீறு திங்கிறது கிடையாது, அப்படியே ஊர் வழி போயிட வேண்டியது.
என்ன, எங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போகிறேன், அது கூட போகக்கூடாதா?
காலையில காப்பி கீப்பி குடிச்சிட்டு போனேன் என்ன டீ?
காப்பி குடிச்சிட்டேனே, அங்கே போட்ட அடுப்பங்கரையில் இருந்துச்சு, அதை எடுத்து குடிச்சிட்டேன். போயிட்டு வரேன்.
அந்த காப்பி எனக்குள்ள போட்டேன். குப்பையை போட்டு வந்து காப்பி குடிக்கலான்னு பார்த்தேன். ஆ, அதை எடுத்து குடிச்சிட்டியோ?
அதானே பார்த்தேன், உங்களுக்குன்னு போட்டிங்களோ? அதானே காப்பி நல்லா டேஸ்ட்டாக இருக்கேன்னு பார்த்தேன். எனக்கு போட்டால் மட்டும் நல்லா தண்ணியை ஊற்றி போட்டு கொடுத்துருவீங்க, உங்களுக்கு மட்டும் நல்லா பாலில் தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி போட்டு குடிச்சிங்களோ?
வேலை செய்கிறவங்க அப்படிதான் செய்வாங்க. ஆ, உனக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது. உனக்கு வேணா, நீ நல்லா காப்பி போட்டு குடி.
கவனிச்சுக்கிடுதேன் கவனிச்சுக்கிடுதேன். நாளைக்கு நீங்கள் காப்பி போட்டு வச்சுருப்பீங்கல்ல, காப்பிக்குள்ளே கொண்டு வந்து ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி விட்டு போயிருந்தேன்.
நீ செஞ்சாலும் செய்வ ஆத்தா, கிளம்பி போ.
சரித்தே, போயிட்டு வரேன். என்ன, பத்திரமா இருங்க, எதுவும் பைத்தியம் வந்து தூக்கிட்டு போயிட போகுது.
ஐயோ, இவ வேற போகும்போதே பயம் காட்டிட்டு போறாளே, பைத்தியம் வந்து தூக்கிட்டு போயிடக்கூடாதே. சரி, இவ போட்டும், நம்ம கதவெல்லாம் மூடிட்டு வந்து உள்ள உட்காந்துக்கிடுவோம்.
ஏங்க என்ன ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லையே.
வேற எதுக்கு மூஞ்சி இந்த போக்கில் இருக்கு?
போதுமா, இப்போ நல்லா இருக்கா?
இப்போ நல்லா தான் இருக்கு. எதுக்கு இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை ராணி, ஆரஞ்சு மண்டையனுக்கு ஊருக்குள்ள கிராண்டாக கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு பாத்தியா?
ஆமாங்க, கல்யாணம் நடக்கு, அதுக்கு என்ன இப்போ?
அவன் நம்மக்கிட்ட வேலை செய்கிற பையன். நான் தான் கல்யாணத்தை முதல்ல நின்று எடுத்து நடத்தியிருக்கணும். நான் முத நாள் ஃபங்க்ஷனுக்கு போகாமல் போயிட்டேனே, அது ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கு.
ஏங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு அவசரமாக ஊரில் ஒரு வேலை வந்துட்டு சொந்தக்காரங்க ஒருத்தங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னு தானே போனீங்க. ஆ, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
என்ன இருந்தாலும் அந்த பயலுக்கு வேற யாரும் செய்வா? நான் தானே செய்யணும். அவனும் அவங்க அம்மாவும் மட்டும்தான் இருக்காங்க. நம்மக்கிட்ட தான் விசுவாசமாக வேலை பார்த்துட்டு கிடக்கான். ஆ, நான் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கிடுவான், ஒரு குறையும் சொல்ல மாட்டான். நல்லா வேலை பார்த்துட்டு கிடப்பான். அவனுக்கு ஏதாட்டும் ஒன்று செய்யணும்ல.
ஒரு 1000 2000ன்னு மொய் எழுதி விட வேண்டியதானே, வேற என்ன செய்யணும்?
1000 2000 மொய் எழுதி விடுறதுக்கு அவன் என்ன அடுத்த ஆளா? அவன் என்கிட்ட வேலை செய்கிறான், என் அசிஸ்டண்ட்டு.
சரி, அப்போ என்ன செய்ய போறீரு?
என்ன செய்யன்னு ஒன்றுமே புரிய மாட்டேக்கி. அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாட்டும் ஒரு தங்க நகை வாங்கி கொடுப்போமான்னு பார்க்கேன்.
நீங்கள் இந்த கல்யாண பொண்ணை பார்க்கலையா நேற்று? ஆ, தங்க நகை எப்படி போட்டிருந்தா? அவகிட்ட இல்லாத தங்கமா அள்ளி குமிச்சு வச்சிருக்காங்க. நீங்கள் ஒரு தங்கத்தை கொண்டு கொடுத்தா மதிப்பாகலக்கும்.
பிறவு என்ன செய்ய? அந்த பயலுக்கு ஏதாட்டும் ஒன்று செய்யணும்ல.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பையன் இன்னமும் வேலைக்கு வருவானா வரமாட்டானா? பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், அப்படியே போய் பிசினஸ் அது இதுன்னு போயிட்டானா என்ன செய்ய? நம்மகிட்ட யார் வேலைக்கு வருவா?
அதுக்குன்னு அவன் இங்கே தான் வேலை செய்யணும்னு கட்டாயப்படுத்த முடியாதுல்ல ராணி. ஆ, அவன் ரேஞ்சே வேற. அவனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்படு.
அவனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சதுக்கு நான் எதுக்கு சந்தோஷப்படணும்?
அப்போ அவனை பார்த்து பொறாமப்படுதியோ?
பொறாமப்படலை, இருந்தாலும் நம்மகிட்ட வேலை பார்த்த பயலுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையான்னு நினச்சி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு.
அப்படிலாம் நினைக்கக்கூடாது ராணி. ஆ, அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் தெரியுமா? நல்ல பையன். அவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
சரி, அவன் வேலையை விட்டு போயிட்டான்னா அடுத்த ஆளுக்கு என்ன செய்வீரு? இவனை மாதிரி ஒரு நல்ல ஆள் கிடைப்பாங்களா?
ஆள் கிடைக்கலன்னா கிடைக்கிற வரைக்கும் அப்படியே நானே பார்த்துக்கிட வேண்டிதான். வேற என்ன செய்ய?
வேலையை விட்டு போறேன்னு சொல்லிட்டானா?
இன்னும் ஒன்றும் சொல்லலை ராணி, இனிமே தான் சொல்லுவான். எப்படினாலும் கல்யாணத்துக்கு பிறகு அவன் நம்மகிட்ட வேலை செய்யறது அவங்க மாமியார் வீட்டுக்கு பிடிக்காது. பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால வேலைக்கு இன்னமும் வரமாட்டான்.
வேலைக்கு வராத பயலுக்கு என்னத்தை செய்ய போறீங்க? ஆ, ஒரு 1000மோ 2000மோ மொய் எழுதிட்டு விட்டுருங்க. அவன் தான் போத்தானே போறான்.
அப்படியெல்லாம் இருக்க முடியாது ராணி. ஏற்கனவே நான் கொடுக்குற சம்பளத்தை தான் அவன் வாங்குவான். நிறைய தடவை அவனுக்கு குறைச்சி குறைச்சி சம்பளத்தெல்லாம் கொடுத்துருக்கேன். அதனால அவனுக்கு சேர்த்து வச்சு ஏதாட்டும் ஒன்று செய்யணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருக்கேன். அதனால ஏதாவது ஒன்று செஞ்சிருவேன்.
என்ன செய்ய போறீரு?
நம்ம தென்னந்தோப்பு பக்கத்தில் ஒரு 10 சென்ட் இடம் கிடக்குல, அந்த இடத்த அவன் பேரில் எழுதி வச்சிருவோம்.
ஏங்க 10 சென்ட் இடத்த கொண்டு அவன் பேரில் எழுதி வைக்க போறேங்கிரு, என்ன விளையாடுதீரா?
நம்மகிட்ட தான் நிறைய இடம்லாம் இருக்குல்ல. ஆ, உனக்கு எதுக்கு இப்போ அந்த இடம் வேணுமா?
எனக்கு வேண்டாம், நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டாமா?
பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஏகப்பட்ட இடம் கிடக்கு ராணி. அந்த பயலுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இருக்கிற சின்ன வீடு மட்டும்தான் இருக்கு. அந்த வீடு கூட காணுமோ காணாதோ தெரியல. அவங்க மாமியார் வீட்டில் பெரிய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு இடம் வேணும்ல, அதனால தான் நம்ம இடத்த கொடுப்போம்னு பார்க்கேன்.
முடிவெடுத்துட்டீர்ல, இனிமே நான் சொன்னா கேட்கவா போறீரு? உங்க இஷ்டத்துக்கு எதுனாலும் செய்யுங்க.
கோவப்படாத, நம்மளுக்காண்டி எவ்வளோ உழைச்சிருக்கான்னு தெரியுமா அவன்? அவனுக்கு எதுவும் செய்யும்போது கணக்கு பார்க்கக்கூடாது.
சரி, விஜய் எனக்கு ஃபோன் அடிச்சான், உங்களுக்கு ஃபோன் அடிச்சானா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு காலையிலே ஃபோன் அடித்து பேசிட்டான்.
வீடு வாடகைக்கே பிடிச்சிருக்கான். அந்த ஊரில் வாடகை ரொம்பயாம்ல?
ஆமாம், வாடகை ரொம்ப தான். ஆனால் அவங்க ஆஃபீஸ்லேயே வாடகை கட்டியிருந்தாங்களாம். அதனால அவனுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களே கட்டி விட்ருவாங்க.
அப்படியா? அது அந்த பையன் சொல்லலை, வாடகை ரொம்பன்னு மட்டும்தான் சொன்னான்.
ஆஃபீஸில் வாடகையெல்லாம் கொடுத்துருவாங்க. அதனால அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவன் சம்பாதிக்கிற துட்டு அவன்கிட்ட தான் இருக்கும்.
சரிங்க, நான் போய் வேலையை பார்க்கேன்.
சரி, வேலையை பாரு. நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும், சரியா? ரெடியாயிரு.
ஆ சரி சரி.
எம்மோய், என்ன காலையில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
வாட்டி காலையில உட்காந்து கீரையை போட்டு பிச்சுட்டு கிடக்கேன்.
காலையில் சாப்பிட என்னம்மா செஞ்ச?
ஏமுட்டி உன் வீட்டில் சாப்பிடலையா?
இல்லைம்மா, எந்திரிச்சு காப்பி குடிச்சிட்டு வந்துட்டேன். இங்கே சாப்பிடலான்னு வந்திருக்கேன். சாப்பாடு எதுவும் வச்சிருக்கியா?
காலையில இட்லி சுட்டு தக்காளி சட்னி வச்சேன் டி, சாப்பிடுதியா?
ஐ, இட்லியும் தக்காளி சட்னியுமா? சூப்பராக இருக்குமே. ஏம்மா வச்சு தாம்மா, சாப்பிடுதேன்.
சரி இரு, வச்சு கொண்டு வரேன்.
அவசரம் இல்லை, பொறுமையாக சாப்பிடுதேன்.
சரி, கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனீங்களா?
ஆமாம்மா, நாங்கள் தினம் கல்யாண வீட்டில் தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நீ கல்யாண வீட்டுக்கெல்லாம் வரலையா?
வரணும் டி, நாளை கல்யாணத்துக்கு வாரேன்.
ஏம்மா, உனக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்கல்ல, பிறகு எதுக்கு நீ வராமல் இருக்கே?
கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு வந்தா காணாதா, தினம் வரணுமா?
ஏம்மா, அது நல்லா இருக்குமா கல்யாண வீடு. நல்ல ஃபங்க்ஷன்லாம் வைக்காக, சாப்பாடுலாம் போடுதாக, நல்லா சூப்பராக இருக்குது. நீயும் வரலாம்ல?
உன் ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணம்னு நீ போய் தினம் அலைவே, அதுக்கு நான்லாம் தினம் வர முடியாது டி. நான் கல்யாணத்துக்கு மட்டும்தான் வருவேன். நாளைக்கு நானும் உங்க அப்பாவும் வாரோம்.
ஆ சரிம்மா, வாங்க.
சேலைக்கு ஜாக்கெட்டு தைக்க கொடுத்தல, வாங்கிட்டியா?
எங்கே வாங்கினேன்? ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்த்து மொத்தமாக தைக்க கொண்டு கொடுத்துருக்காங்க போல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடையில். அதனால அவனுங்க இன்னும் தச்சு தரல. இன்னைக்கு ராத்திரி ராமு வரும்போது வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போனியாடி, என்ன சொன்னாங்க?
ஏம்மா 4 மாதம் பிறந்துட்டுல, அதனால ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. குழந்தையெல்லாம் காட்டினாங்கம்மா. நல்லா குட்டியாக அழகா இருக்கு.
4 மாசம் ஸ்கேன்ல எப்படி குழந்தை தெரியும்? ஆ, கையும் காலெல்லாம் தெரியாதே.
இதுதான் குழந்தைன்னு காட்டினாங்க, பார்த்துட்டு வந்தோம்.
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு சொல்ல மாட்டாங்கல்ல?
ஆமாம்மா, அதை கேட்கக்கூடாதான், சட்டப்படி குற்றமா.
எந்த குழந்தையா இருந்தா என்ன, கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா குழந்தை பிறந்தா சரிதான்.
அதெல்லாம் நல்லபடியாக பிறக்கும்மா.
நல்லா சாப்பிட்டு வச்சு இருடி, தண்ணியெல்லாம் நிறைய குடி, நல்லா நட என்ன, நல்லா நடந்தினா தான் குழந்தை சீக்கிரமா சுகப்பிரசவத்துல பிறக்கும்.
ஆ சரி சரி.
சரி இரு, நான் போய் உனக்கு இட்லி எடுத்துட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் சாப்பிட்டு மரத்தடிக்கு கதை பேச போகணும்.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. என்னடி ராதா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கே? ஏக்கா ரொம்ப நேரம் ஆயிட்டு மரத்தடிக்கு நீங்க கதை பேச வரவே இல்லை, அதனாலதான் உங்களை கூப்பிட வந்தேன். இது என்னடி புது கதையா இருக்கு? வானம் பிளந்து பூமிக்குள்ள போயிட்டா? நீ எல்லாம் என் வீட்டுக்கு வந்து கதை பேச வான்னு கூப்பிடுதே. ஏன்க்கா நான் வரக்கூடாதா? லட்சுமிம்ப குண்டமாம்ப தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்ப, அன்னைக்கெல்லாம் என்ன அடி அடிச்சே? இப்ப என் வீட்டுக்கு வந்திருக்கே? அது ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்க. இப்ப தான் நான் உங்க கூட்டத்துல சேர்ந்துட்டோம்ல. கூட்டத்துல சேர்ந்துட்டியா? உன்னையெல்லாம் நம்ப முடியாதும்மா, நீ எந்த நேரத்துல எப்படி மூஞ்ச மாத்துவேன்னு தெரியாது. அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன் லட்சுமி அக்கா, என்னைய தப்பா நினைக்காதீங்க, நான் திருந்திட்டேன். எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லையே. நான் திருந்தி நல்லவளா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? ஏமா இப்ப என்னம்மா செய்யணும்? என் கூட மரத்தடிக்கு வாங்க, உங்களை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் அங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் யாரு இருக்கா? மாலா இருக்கா, அவங்க மாமியார் இருக்காங்க, நெட்டச்சி இருக்கா, இளிச்சக்கா இருக்காங்க, பிறகு என் எதிரி செல்வி இருக்கா, எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. நீங்களும் வாங்க. இது என்னடி செல்விய புதுசா எதிரிங்க, அவ தானே உன் தோஸ்து. ஏக்கா அவ கூட சேர்ந்து சேர்ந்து நான் வீணா போனதுதான்க்கா மிச்சம். எனக்கெல்லாம் இனிமே செட் ஆகாது, அவ கூட இனிமே சேர்ற ஐடியா இல்ல. சரி இப்ப என்ன செய்யணுங்க? என் கூட வாங்க. ஏட்டி எனக்கு கடை வேலை கிடக்குட்டி, கடையை போட வேண்டாமா? கல்யாண வீட்டை வச்சுக்கிட்டு என்ன கடையை போட போறீங்க? வாங்க. கல்யாண வீட்டை பார்த்துட்டு வியாபாரத்தை விட முடியுமாட்டி? நான் தினம் கடை போடணும். சரி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிட்டு வந்துருங்க, அதுக்கு பிறகு கடை வேலையை பாருங்க. நான் வேணா வந்து பார்த்து தாரேன். ஏம்மா நீ பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி பயமெல்லாம் இருக்கு. வாங்கக்கா போவோம். சரி போ வாரேன். என்னடா இது, இவ வந்து இப்படி பேசுதா? எனக்கு இவளை பார்த்தாலே நம்பிக்கை வர மாட்டேக்கி. இவ எதுவும் நம்மள இழுத்து விட்டுருவாளோ? திருந்திட்டேன் கூட்டத்துல வந்து சேருதேன்னு சொல்லுதா. இவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கிடணும். என்னடி ஆளை விட்டு அனுப்பி கூட்டு வர சொல்லியிருக்கீங்க? நாங்க எங்க ஆளை விட்டு அனுப்பணும்? லட்சுமி அக்காவை காணும்னு தான் தேடிக்கிட்டு இருந்தோம். இவ தான் நான் போறேன் நான் போறேன்ட்டு ஓடுனா.
நல்லா ஓடுனா போ. வீட்டுல வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வராத குறைதான். வாங்க வாங்கன்னு கூட்டு வந்துட்டா.
சரி, நாளைக்கு கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்கு எல்லாரும் கிஃப்ட் வாங்கியாச்சா? அதை கேட்க தான் வந்தோம்.
நானும் இளிச்சக்காவும் சேர்ந்து வெள்ளி குத்து விளக்கு வாங்கி வச்சுட்டோமே, நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
அத்தை பாட்டி, நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க?
சிம்ரனுக்கு ஒரு ஜோடி வளையல் வாங்கியிருக்கோம். ஆரஞ்சு மட்டையனுக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருக்கோம்.
அப்படியா? ரொம்ப துட்டா இருக்கும்ல?
ஆமாட்டி, துட்டு ஆகத்தான் செஞ்சது. வீட்டிலேயே கிடக்கிற பிள்ளை இல்லை, அந்த பிள்ளைக்கு எதுவும் செய்யாமல் இருக்க முடியாதுல்ல. அதனால கொஞ்சம் வட்டிக்கு கடன் வாங்கி செஞ்சிட்டோம்.
நெட்டச்சி, நீ என்ன வாங்கின?
நான் தான் சொன்னோம்ல மோதிரம் வாங்க போறேன்னு. அதனால மோதிரத்தை ராமு நேரத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு.
ஏம்மா உயிர் தோழிகளே, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வாங்குனீங்க?
உயிர் தோழியா? உயிர் தோழின்னு எனக்கு யாரும் கிடையாது. அப்படி இருந்தா அது நீங்க தான்.
உட்காந்துருக்கும் போது கூட உன் கையை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கா. அவளை போய் எதிரிங்க.
என்கிட்ட வந்து எதுக்கு கையை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? தூர தள்ளி போய் உட்காரு. இங்க எங்கம்மா இடம் இருக்கு? இருக்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கேன். உனக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? அதுக்கு என் மேல கையை போட்டு தான் உட்காருவியோ? கை தெரியாம பட்டிருக்கும். தூர தள்ளி போய் உட்காரு.
ஏட்டி, ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போட்டீங்க?
எனக்கு வர்ற பிரச்சனைக்கு பூரா காரணமே இந்த ராதா தான். அதனால இவ கூட சேரவே எனக்கு இஷ்டம் கிடையாது. என்னையெல்லாம் சொன்னீங்கன்னா மண்டையை உடைச்சிருவேன். உன் கூட சேர்ந்தது எனக்கு பிரச்சனையே.
பிரச்சனை பிரச்சனைங்கிங்க, என்ன பிரச்சனைன்னு ரெண்டு பேரும் சொல்ல மாட்டேங்கிங்க.
அது ஒண்ணும் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க கூட சண்டை போட்டுட்டு அலைஞ்சிங்க. அது மட்டும் இல்லாம சிம்ரன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு அந்த நெம்மி பிள்ளை கூட சேர்ந்து திட்டத்துக்கு மேல திட்டமா போட்டீங்க. அவ உங்களுக்கு 10 லட்சம் தாரேன்னா இதெல்லாம் உண்மைதானே? இதெல்லாம் சாணி அக்காவுக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்கு தங்க நகை எதுவும் வாங்கி தரல. எங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, உங்களுக்கு வாங்கி கொடுக்கல. அதனால உங்களுக்கு பொறாமை. அதனால ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கிடைக்கிங்க. இதானே உண்மை?
கூடவே இருந்து பார்த்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே சொல்லுதாளுகளே.
கூடவே இருந்து எதுக்கு பார்க்கணும்? அதான் உங்க முகரக்கட்டையில எழுதி ஒட்டியிருக்கே.
ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டா இனிமேட்டு திருந்திரலாம். எங்க கூட சேர்ந்துக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமா அலைஞ்சா எல்லாம் கிடைக்கும்னு நினைச்சுதானே எங்கிட்ட வந்து சேர்ந்தீங்க.
நீங்கள் எவ்வளோதான் திருந்தணும்னு நினச்சாலும் உங்களால் திருந்தவே முடியாது. ஏதாட்டும் ஒரு நேரத்தில் நீங்கள் உங்கள் புத்தியை காட்டத்தான் செய்வீங்க.
நாங்க செய்யறது பூரா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆள் வச்சு வேவு பாக்கீங்களோ?
எங்க வேலையே எங்களுக்கு சரியா இருக்கு. இதுல நாங்க உங்களை எங்க வேவு பார்க்க?
அப்புறம் எப்படி நாங்க போடுறது திட்டம் பூரா உங்களுக்கு தெரியுது?
எங்களுக்கெல்லாம் ஞான கண்ணு இருக்குது, அந்த கண்ணை வச்சு கண்டுபிடிச்சிருவோம்.
நான்லாம் திருந்திட்டேம்மா. இந்த பக்கத்துல இருக்கிறவ எப்படிப்பட்டவளோ தெரியாது. நான் திருந்திட்டேன். நான் இப்ப நல்லவளா இருக்கேன். அவளதான் என்னால சொல்ல முடியும். நானும் தான் திருந்திட்டேன். நான்லாம் நல்லவளா தாம்மா இருக்கேன். நான் என்னைக்குமே நல்லவாதான். நல்லவா நல்லவான்னு வாயில சொன்ன காணாது. நல்லவங்களா வாழ்ந்து காட்டணும். அதெல்லாம் வாழ்ந்து காட்டுவேம்மா. ஏட்டி, ஊருக்குள்ள புதுசா ஒரு காதல் ஜோடி வந்திருக்காம்ல. எங்கன பார்த்தாலும் நின்னு நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா? காதல் ஜோடியா எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க. முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் வீடியோ எடுத்து உங்க வீட்டுல உள்ள ஆட்கிட்ட போட்டு காட்டணும். வீடியோ எடுக்க போகும்போது கூப்பிடு, நானும் வாரேன்.
திருந்துற மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. சும்மா ஒரு ஜோடி பேசிக்கிட்டு இருக்குன்னு சொன்ன உடனே எங்க பிரிக்கலாம், எங்க கொண்டு சொல்லி கொடுக்கலாம், போட்டு கொடுக்கலாம்னு அலையுதீங்க. நீங்கெல்லாம் திருந்திட்டீங்கன்னு நாங்க நம்பணுமோ?